Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 7 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புளூட்டோனியம் 239 பிளவுக்கு உட்படும் பொருளாகும். இது வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து சரி. புளூட்டோனியம் 239 பிளவுக்கு உட்படும் பொருளாகும். ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அணு எண் 83க்கு மேல் பெற்றுள்ள தனிமங்கள் அணுக்கரு இணைவிற்கு உட்படும். இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, அணு எண் 83க்கு மேல் பெற்றுள்ள தனிமங்கள் அணுக்கரு பிளவிற்கு உட்படும். இந்த இணைவிற்குன்னு இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டு பிளவிற்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. பிளவிற்கு உட்படும், இதான் வந்து சரியான கூற்று. அணு எண் 83க்கு மேல் பெற்றுள்ள தனிமங்கள் அணுக்கரு பிளவிற்கு உட்படும். இதான் வந்து சரியான கூற்று. ஃபஸ்ட்டு வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று வந்து நெக்ஸ்ட் லைனில் எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அணுக்கரு இணைவு என்பது அணுக்கரு பிளவினை விட அபாயகரமானது ஆகும். ஆன்சர் வந்து சரி. அணுக்கரு இணைவு என்பது அணுக்கரு பிளவினை விட அபாயகரமானது ஆகும். ஆன்சர் வந்து சரி. இது வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், அணுக்கரு உலையில் எரிபொருளாக இயற்கையில் கிடைக்கும் யுரேனியம் 238 எரிபொருளாக பயன்படுகிறது. இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, யுரேனியம் 238 கிடையாது, இதில் வந்து யுரேனியம் 235. இப்போ இந்த கூற்று வந்து தவறானது. தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சரியான கூற்று எழுதிக்கோங்க. அணுக்கரு உலையில் எரிபொருளாக இயற்கையில் கிடைக்கும் யுரேனியம் 235 எரிபொருளாக பயன்படுகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. அணுக்கரு உலையில் எரிபொருளாக இயற்கையில் கிடைக்கும் யுரேனியம் 235 எரிபொருளாக பயன்படுகிறது. இதுதான் சரியான கூற்று. இதில் மட்டும் இந்த நம்பர் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா நமக்கு வந்து சரியான கூற்று கிடைச்சிடும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், அணுக்கரு உலையில் தனிப்பான்கள் இல்லை எனில் அது அணுகுண்டாக செயல்படும். இது வந்து இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, அணுக்கரு உலையில் தனிப்பான்கள் இல்லை எனில் அது அணுகுண்டாக செயல்படாது. இதை கட் பண்ணிட்டு செயல்படாதுன்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. அணுக்கரு உலையில் தனிப்பான்கள் இல்லை எனில் அது அணுகுண்டாக செயல்படாது. இதான் வந்து சரியான கூற்று.
நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், அணுக்கரு பிளவின் போது ஒரு பிளவில் சராசரியாக 2 அல்லது 3 நியூட்ரான்கள் உற்பத்தியாகும். இந்த கூற்று வந்து சரியானது. அணுக்கரு பிளவின் போது ஒரு பிளவில் சராசரியாக 2 அல்லது 3 நியூட்ரான்கள் உற்பத்தியாகும். இந்த கூற்று வந்து சரியானது. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், ஐன்ஸ்டீன் நிறையாற்றல் சமன்பாடு அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு ஆகியவற்றில் பயன்படுகிறது. ஆன்சர் வந்து சரி. ஐன்ஸ்டீன் நிறையாற்றல் சமன்பாடு அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு ஆகியவற்றில் பயன்படுகிறது. இந்த கூற்று வந்து சரியானது. இதோட யூனிட் 6ல் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபிஃப்த் ரோமனில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.